சோதிக்கப்படுவான் சிரமப்படுத்தப்படுவான் ஒரு முடிவை அவன் எடுப்பான் அது நடக்காது ஏதோ ஒரு முடிவு நடக்கும் அது யாருடைய முடிவு அல்லாஹுடைய முடிவு ஒரு மனிதன் முடிவெடுக்கிறான் அந்த மனிதனை படைத்த அல்லாஹ் ஒரு முடிவை எடுக்கிறான் எது சிறந்தது என் சகோதரனே எது சிறந்தது என் சகோதரியே தக்கர ஹூஷைக்கும் ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள் அது உங்களுக்கு நலவாகவே அமையும் ஒன்றை நீங்கள் நேசிப்பீர்கள் அது உங்களுக்கு தீயதாக இருக்கும் உங்களுடைய முடிவு எது சிறந்தது என்று உங்களுக்கு தெரியாது ஒன்றை கொடுத்த அல்லாஹ் சோதித்தால் அது உங்களுக்கு நலவு ஒன்றை எடுத்து அல்லாஹ் சோதித்தால் அது உங்களுக்கு நலவு எல்லாம் நலவுதான் இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் அல்லாஹுவை ஏற்று அல்லாஹவை பயந்து வாழக்கூடியவராக இருந்தால்